அரவானா நான் தான். நீ என்ன பண்ணா மட்டும் உயிரோடு இருந்தா
தங்கா, அம்மா நாகக்கண்ணி
எவன் செத்து போச்சு நீங்க பார்த்தீங்கன்னா உன் நைவுது.
செத்து தான் போச்சுண்ணா. ஆயிடும் தூக்கிட்டாங்களே சரி உயிர் விட்டுருது.
செஞ்சாலும் செஞ்சிருப்பான். ஓய நல்ல பையன் தான் அவன்.
உன்னை காலங்காரானேன் வாசுதேவா.
நந்த கோபன் மானையில் வெண்ணை பால் இருண்ட நாதமானி விளக்கே வாசுதேவா.
வாசுதேவா, அடுத்து போல் அம்ப வேண்டாம் தங்கையாரே, தங்கையாரே, நான் உன்னை ஆதரிப்பேன் தங்கையாரே. அம்மா ஐவரால் அல்லாத வேண்டாம் தங்கையாரே.
அண்ணா, என்னுடைய குமாரனாய் விளங்கக்கூடிய அரவப்பாலன் கடபலிக்காக எதிரியின் பக்கம் போகிறானே,
தங்கா,
போய் போய் ஏத்து
அதை தடுத்து நிறுத்துங்கள் அண்ணா.
யாரு பக்கமா?
துரியோதனன் பக்கம் அண்ணா.
பகையாளி என்று வாராமல் துரியன் பலிக்கு வருவதாக சொல்லிட்டானா?
ஆமாம் அண்ணா.
தங்கா, நான் ஒருவன் இருக்கும் வரையிலும் உன்னுடைய மகன் அரவானை துரியன் பலிக்கு போக விட மாட்டேன்.
என்னது பத்தாயிரம் கேளு, எனக்கு தெரியுது. நான்
இது என்னால முடியும். போக விட மாட்டோமா?
அப்படி ஆகட்டும்,
தூங்கி தான் நம்புறேன்.
போக விட மாட்டேன்.
அதுவே அப்படி ஆகட்டும்.
ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன
ஒரு பெண்ணாக பிறந்தவனுக்கு கணவன் முக்கியமா பிள்ளை முக்கியமா?
இது என்ன கேள்வியா இருக்குது? பிள்ளையும் தான் வேண்டும், கணவனும் தான் வேண்டும். இரு விழியிலே இந்த விழி வேணுமா இந்த விழி வேணுமா? யாருக்கு
இல்லம்மா, உன்னுடைய தலைவிதி. உன்னுடைய மகன் அரவான் துரியன் பலிக்கு சென்றால் கண்டிப்பாக உன்னுடைய கணவன் அர்ஜுனன் மடிந்து விடுவான். ஆகையால் சொல்லுகிறேன், உன்னுடைய மகனை பாண்டவர் பக்கம் பலிக்கு வைக்க போறேன். என்னோடு வழிகூட்டி அனுப்பு. உனக்கு இரண்டில ஒண்ணுதாமா நினைக்கும், பிள்ளையா கணவனா?
அண்ணா, உலகமே உங்களை கையெடுத்து கும்பிடுகிறது தெய்வம் என்று. அவன் பலிக்கு போனான்னா இவங்க பலிக்கு போனான்னா அவன் உயிர் போக போறது ஒண்ணுதானே.
எதுவுமே பண்ணலையா? எதுவுமே பண்ணலடா.
உண்மை
கேட்டுனா அப்படியே வச்சேன்.
இது நியாயமா? இது என் பிள்ளையை போய் பலி கொடுத்தீங்க
இல்லம்மா. துரியன் பலிக்கு போக விடாமல் பாண்டவர் பக்கம் வழிகூட்ட போறேன்.
இங்கே தான் உட்காந்துக்கிறேன்டா. நான் படுக்கவே இல்லையா?
என்னோட வழிகூட்டி அனுப்புமா.
ஆஃப் பண்ணிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு பண்ணேன்.
அண்ணா. என்னுடைய கணவரானவர் எனக்கு மட்டும்தான் கணவர் என்று இருந்திருந்தாரே, ஆனால் அவர் தேவையில்லை, என் பிள்ளை தான் வேணும்னு சொல்லியிருப்பேன்.
சுவிட்ச் ஆஃப் பண்ணுறேன். இங்கே தானே உட்காந்துக்கிறேன். இப்போ எதுவுமே பண்ணுறேன்.
அந்த பாவி போற இடத்துலலாம் ஒரு தாலி கட்டி வந்துருக்கிறான்.
அந்த ஆளு ஒருவேளை உயிரை விட்டாருன்னா வரவெல்லாம் என் ஜக்கால் நீங்க என்னதான் பொறிக்க முடியும்.
அதனால்
ஏதோ தெய்வத்தின் விதி, என்னுடைய மகனுடைய தலைவிதி எப்படி நடக்கட்டுமோ அது நடக்கட்டும்.
என்னோடு வழிகூட்டி அனுப்புமா.
போய் வா என்று சொல்ல பொங்குதே துயரமீ அந்த
பீமா கழிச்சிருக்கிறான்டா பின்னாடியா.
அதுக்குள்வா?
அது போய் எதனாடா
ஆ,
கலக்கத்துல வேகமாக கழிச்சிடறான்.
கலைக்கிட்ட மட்டும் அவுத்து போட்டு கலாச்சாரம் போகிறது தான் கஷ்டம்.
அந்த புழு எறும்புக்கெல்லாம் இடம் தராத இந்த உன்னையே நாய் நாரி கழுகு தின்ன நான் உன்னை அனுப்புகின்றேன், நான் உன்னை அனுப்புகின்றேன், நான் உன்னை அனுப்புகின்றேன்.
எங்கடா இந்த பொண்ணு இப்படி வந்து பட்டு கொஞ்சம் கவனம் படு.
என் அருமை கண்மணி, உன்னை இவர்கள் பாண்டவர்கள் ஜெயிக்க, அதர்மம் அழிய, தர்மம் நிலைநாட்ட
ம், என்ன தம்பி?
அதனால தான் அங்கே ஏந்து வந்துடுறேன்.
என்னுடைய பிள்ளையானவன் இறந்தால்தான் அது நடக்கும் என்றான். செல்லாதா
இப்போ என்
மகனே,
ஒன்றா இது
சரி பார்த்தா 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 சரி பார்த்தா வா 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 பார்த்தா வா பார்த்துக்கு வா.
என்ன வேறா
தூங்கி ஏஞ்சில வா.
செல்லாதாயே.
ஆ, உன் மொத்தம் உன் பத்திரமா ஆகும். ஆயாது உக்கார் உக்கார். பட்டு கொஞ்சம் பத்துக்கோ பத்துக்கு பட்டு கொஞ்சம்.
ஏந்து சீத்தனி போத்துக்கிட்டு
ஆ ஆ போ.
மருமகனே அரவான், சூரியன் பலிக்கு வருவதாக சொல்லி இருக்கிறியா?
மாமா,
அது எந்த தினம் சொல்லியிருக்க?
நாளை வரும் அமாவாசை என்று நான் களபலிக்கு செல்ல வேண்டும் மாமா.
அதே நாளை வரக்கூடிய அமாவாசை அன்றைய தினம் ஆண்டவன் பலிக்கு வருவதாக சொல்லியிருக்கிறேன்.
ஆமா மாமா, உண்மைதான்
நான் இன்றைய தினமே அமாவாசை என்று நான் அழைக்கிறேன். பாண்டவர் பக்கம் பலிக்கு வரியா?
மாமா. நாளை வருவதாக அமாவாசை நாளைக்கு தான் வரப்போகுது. இன்னைக்கு எப்படி அமாவாசை வரும்?
ஏன் உனக்கு இந்தியா தினமே அமாவாசை என்று நிரூபித்தால் பாண்டவர் பக்கம் வரியா?
நாளை வரும் அமாவாசையை இன்று காண்பித்தால் நான் கண்ணபிரான் திருவழி சாட்சியாக என்றைய தினம் வரேன்.
அப்படியா?
ஆமா மாமா,
நாம் இருவரும் காஞ்சிமா நகரம் அடுத்த திருப்புக்குள் சேத்திரம் தயாம நதிக்கரை இருக்கிறது. அந்த இடத்திற்கு சென்றால் இன்றைய தினமே அமாவாசை என்று நிரூபிக்கிற. வா போகலாம்.
புறப்படுவாங்களா?
அந்தனரே,
ஆமா, மந்திரம் சாமி அப்படி உட்காரு.
ஹரி ஓம் ஹரி ஓம்.
ஏய் உட்காருங்க, இடுப்பு துணி கட்டி.
அவசரம் இது.
அவசர கல்யாணம், ஐயர் இல்லை.
அது சுந்தர் நாடகம்.
சி
அவசரம் இது சவா தெரியும்.
அதோட இதுலலாம் சூப்பராக பண்ணுங்க.
சாப்பாடு இல்ல. அட அபிஷ்டு, ஒழுங்கா சொல்லுடா.
நீயே சொல்றப்பா.
சுக்லாமிரதம், சசி வர்ணம், பொண்டாட்டி வர்ணம், பொண்டாட்டி தந்திரம்.
சுக்லாமிரதம் சசி வரணும். பொண்டாட்டி நேற்று வருவாளா?
ஓம் கிரீம் கிரீம்
தலை கீ குனிதா, தலை கீ குனிதா.
நான் தொண்ணூத்தி
நவலோக சூரியன் வந்தே சபையை நாடி. நான் வரும் நேரம் வந்து விட்டது, நானே வந்து விட்டேன். தம்பி சந்திரனை காணவில்லை. தம்பி சந்திரா,
தேவலோக சந்திரன் வாரேன். அண்ணா, தம்பி சந்திரன் வணக்கம் அண்ணா.
ஆசிரியர் தம்பி சந்திரா, உன் வரவை நோக்கி தான் காத்துக் கொண்டிருந்தேன்.
அண்ணா தெரியும் அண்ணா.
பார்த்தாயா, இந்த பூலோகத்திலே இந்த உலகத்திலே நான் தான் பெரிய ஜோதி என்று பார்த்தால் என்னை விட பெரிய ஜோதி ஒன்று இந்த உலகத்திலே தெரிகிறது.
என்ன பூலோகத்தில் ஆமாம், உங்களை விட ஆமாம்.
பூமியில பார்த்தாயா, அது எந்த இடம் என்று தெரிகிறதா?
என்ன எந்த இடம்?
காஞ்சிபுரம் மேற்கே பாலுதட்டி சத்திரம் அடுத்த திருப்புக்குயிலே கயாநதி கரையோரத்திலே
காஞ்சிபுரம் மேற்கு அடுத்த அடடே ஜயா நதிக்கரை ஓரத்தில்
அதோ அந்த நாட்கள் வேதம் ஓதுகின்றார்கள்.
ஆமாம்.
தம்பி கொஞ்சம் எட்ட நில்லு. இப்ப நம்ம சேர நேரம் கிடையாது, நேரம் வந்து மொத்தம் கிட்ட வரணும்.
சரி
நீ எட்டவே நில்லு.
சரிண்ணா.
கயாநதி கரை ஓரத்திலே அந்த அனைவரும் சேர்ந்து கொண்டு பிண்டபுத்திரியாக செய்கின்றார்கள்.
ஆமாம், செய்கிறார்கள்.
பிண்டபுத்திரியாகம் என்பது நாளை வரக்கூடிய அமாவாசை நாள் அல்லவா செய்ய வேண்டும்.
ஆமாம் அண்ணா,
இந்தியா செய்கிறார்களே, இது தவறல்லவா?
தவறுதான்.
உலகத்திலே தவறை தட்டி கேட்காம இருந்தா நம்மள என்ன கடவுள் புறப்பட்டு சென்றாங்க காண்போம்.
ஆமா, வேண்டாம் அண்ணா, ஏதாவது ஆபத்து நேர்ந்து விடும். அங்க செல்ல வேண்டாம் அண்ணா, நேர்ந்து விடும்.
ஆபத்து சூரியன் எனக்கே ஆபத்தா?
அண்ணா, நான் சொல்வதை கேளுங்கள்.
நீ சொல்வதை நான் கேட்டுவிட்டால் நான் பெரியவனா நீ பெரியவனா?
நீங்கள் தான் அண்ணா.
அப்ப யார் சொல்றதை யார் கேட்கணும்?
நீங்க சொல்றதான் நான் கேட்கணும்.
அப்ப மூடி கம்முன்னு வாடா பின்னாடி.
சரிங்க.
ஓம் சுக்லாமிரதம் சசி வர்ணம் பன்விஷ்ணு. ஏண்டா அபிஷ்டு,
பார்த்தாயா?
ஆமாம்,
ஏண்டா அபிஷ்டு, கற்பூரம் வைக்கிற வரைக்கும் இவன் எத்தத்து வச்சுனே இருக்கிறாடா. அபிஷ்டு கொஞ்சம் கொஞ்சமா வைடா.
ஏய் வாய மூடு கம்முனு. ஏய், இந்த அந்தணர்கள் வேதம் ஓதி கொண்டிருக்கின்றார்.
வேதம் ஓதுகிறார்.
இவரை கேட்டா விஷயம் தெரியும்.
ஆமாம்,
அந்தணரே,
வந்து விடுங்க.
ஏய் சாமியார சும்மா இரு. சாமியார்னு பார்க்க மாட்டேன், தண்டு வச்சுக்க.
ஏடா அபிஷ்டு, ஒரு அந்த நாளான எப்படி பேசணும் தெரிதோ நோக்கு.
யார் யார் எழுந்துரு முதல்ல. நான் யார் தெரியுமா? நான் நினைத்தால் உன்னை சுட்டெரித்து விடுவேன்.
நீங்கள் யார்?
ஏய், சூரிய பகவான் வந்திருக்கின்றேன்.
சூரிய பகவான் எல்லாம்,
ஏற்கனவே அதிகமா காயிரம், இன்னும் அதிகமா காய்ஞ்சிருவோம். அப்புறம்
சூரிய பகவான் எல்லாம் சிவப்பாக தான் இருப்பார். நீ என்ன கருப்பாக இருக்கிறாய்?
காயிற வெயில கருப்பா இருந்தா உனக்கு என்ன சிவப்பா வந்துருந்தா உனக்கு. ஏந்திரு முதல்ல, ஏந்திரு. ஏன் இந்த யாகத்தை செய்கின்றாய் துஷ்டா?
பகவான் செய்ய சொன்னார்.
பகவான்
அபிஷ்டு, அந்த நல்லா தொடப்படா, ஜலம் கொட்டிக்கோ, ஜலம் கொட்டிக்கோ.
உன்னை விட மேலான அந்தரன் நான்.
ஆஹா, அபிஷ்டு பூச்சி புழுலாம் தின்னப்பட்டவன்
ஏன் செய்கின்றாய்?
இல்லையா ஈரா கடிகார
பகவான் செய்ய சொன்னார்.
சாமியாரே, யார் செய்ய சொன்னது?
இதுவா வேற ஆளா
கண்ணபிரான் செய்ய சொன்னா செய்யும்.
கடிகாரம்.
பார்த்தாயா?
அண்ணா.
நான் பேச
கொஞ்சமாவது ஆயிரம் மாதிரி பேசுறான்.
நீயா பேசுறது
இல்ல கலப்படமா தெரியுது. அப்படிதான் இருக்கு.
இந்த உலகத்திலே மன்னன் அந்த மாயன் பகவானுக்கே ஒண்ணும் தெரியல.
ஆமாம், ஒண்ணும் தெரியல,
என்று எதை செய்ய வேண்டும் என்று தெரியாமல் கத்துப்பித்தாக மாறி செய்கின்றார்.
தெரியாமல் செய்கிறார்கள்.
உடனே பகவானை சென்று இதை மீட்டு விட்டு வரலாம்.
ஆமாம் அண்ணா, அண்ணா,
போலாமா?
சுக்லாம் பரதரம்
அண்ணா வேண்டாம் அண்ணா.
சாமியார் நீ போ.
வாங்க சாமி.
அண்ணா
அது எப்படி நான் இருக்கும்போது ஏறிடலாம்?
ஆமாம் அண்ணா, அங்கே செல்ல வேண்டாம் அண்ணா.
ஏன் பகவான் இருந்தா என்னடா?
பகவான் இருக்கிறார், ஏதாவது சூதுமாறு செய்து விடுவார்.
அதனால உன் வார்த்தையை நான் கேட்கணுமா?
அங்கே செல்ல வேண்டாம். ஆமாம் அண்ணா. அண்ணா
நீ பெரியவனா நான் பெரியவனா?
நீங்கள் தான் அண்ணா.
யார் வார்த்தையை யார் கேட்க வேண்டும்?
அண்ணன் வார்த்தையை தம்பி கேட்க வேண்டும்.
பேசாமல் பின்னாடி வாடா.
ஆகட்டும் அண்ணா.
பகவானே அடியேன் வணக்கம்.
ஆசி ராசி.
பகவானே சந்திரன் வணக்கம்.
யாருப்பா?
என்னை பார்த்து யார் என்று கேட்டு விட்டீர்களே சுவாமி.
இல்ல சந்தேகம் யாரு?
உங்களுக்கு கஷ்டமில்லாமல் காய்கின்ற சூரியன் நான் தான்.
நீ யாரு?
சந்திரன்.
ஏன் இருவரும் இந்த இடம் வந்திருக்கீங்க?
வேலை வெட்டி இல்லை, சும்மா வந்தோம். பகவானே, அனைத்துக்கு மூலக்காரர் நீங்கள் தான்.
ஏன் என்ன காரணம் சொல்ற?
நாளை செய்யக்கூடிய பிண்டபித்திரு யாகத்தை இன்று செய்கின்றீரே, இது நியாயமா?
ஏன் நாளை தினம் தான் இந்த யாகத்தை செய்யணும்னு நீ சொல்ற?
இறந்தவருக்கு முத்தி மாற்றம் அடைய வேண்டும் என்று பிண்டபித்திரியாக அமாவாசை நாளில் செய்வார்கள்.
அடடே, இறந்தவர்களுக்கு திதி கொடுக்கக்கூடிய நாள்
அமாவாசை நாள் தானே, நாளை தானே செய்ய வேண்டும் இல்லையா?
நாளையா? நாளை தினம் தான் அமாவாசையா?
நம்மளவோ மாறி சொல்றோம், இந்த அமாவாசை
இல்ல, எனக்கு ஒரு சந்தேகம்.
நாளைதான் பகவானே அமாவாசை.
என்ன?
முதல்ல அமாவாசை என்றால் என்ன, அதை சொல்லுங்க.
அட பாவிதாய், பகவானுக்கு அமாவாசைன்னா நானே தெரியும்.
அண்ணா நானே தெரியல, சொல்லிடுங்க அண்ணா. வாயால சொல்லிடுண்ணா.
சொல்லிட்டுமா? சொல்லிட்டுமா?
ஆமா
பகவானே, சூரியனாகிய நானும் சந்திரனாகிய என் தம்பியும் இருவரும் சேர்ந்து ஒரே கிரகத்தில் வந்து இந்த பூலோக மக்களுக்கு காட்சி கொடுப்பது என்று நாங்கள் காட்சி கொடுக்கிறோமோ அன்றுதான் அமாவாசை.
அப்படியா?
ஆமா
நீங்கள் நாவில வாயால சொல்றது எனக்கு ஒன்றும் புரியல. ஏதோ செய்கை முறையால காட்டுங்க.
தம்பி, பகவானுக்கு புரியவில்லை, பகவானுக்கே தெரியல.
அண்ணா,
அவருக்கு நம்ம பாடம் கொடுக்கலாம், நம்ம செய்து காட்டி விடலாம்.
என்ன பண்ண போறீங்க? வேண்டாம் அண்ணா, நான் சொல்வதை கேளுங்கள்.
ஏன் இவன் அவனை நான் சொல்றதுக்கு நான் டேய், நீ சொல்வதை கேட்டுவிட்டால் நான் என்ன பெரியவன்?
எனக்கு ஏதோ தவறா.
நீ பெரியவனா நான் பெரியவனா?
நீதான் அண்ணா, நீ சொல்றதுதான் நான் கேட்கணும்.
அப்ப யார் சொல்ல யார் கேட்கணும்? நான் கிரகம் போட போறேன், வந்து உள்ள உக்கார்றேன்.
சரிண்ணா.
சுவாமி பார்த்துக் கொள்ளுங்க.
தெரிந்தால் இதுதான் கிரகம்.
இது ஒரு கிரகம்.
கிரகம். முதலில் சூரியனாகிய நான் மூத்தவன் உள்ளே வருகின்றேன். தம்பி, இப்ப உன்னுடைய வேலை உன்னி வரணும்.
அண்ணா வேண்டாம் அண்ணா, எனக்கு ஏதோ தவறாக தோணுது அண்ணா.
டேய், பகவானுக்கே தெரியல, பகவானுக்கு பாடு இருக்கிறான். நான் எவ்வளவு பெரிய பகவான் நம்ப. நான் சொல்ல அண்ணன் சொல்றது கேட்பே கேட்க மாட்டியா? நீ பெரியவனா நான் பெரியவனா?
கேக்குறேண்ணா கேக்குறேண்ணா. நீதான் அண்ணா.
உள்ளவா. இருவரும் ஒரு கிரகத்தில் வந்துவிட்டோம்.
உண்மை.
இருவரும் ஒரு நேருக்கு நேராக பார்த்து இந்த பூலோக மக்களுக்கு காட்சி தருகின்றோம் அல்லவா? இதுதான் அமாவாசை.
என்னப்பா நீ யாரு?
இதுதான் அமாவாசை பகவானே. சூரியதேவன்.
நீ யாருப்பா?
சந்திரன்.
நீங்கள் இருவரும் இன்றைய தினமே ஒரே கிரகத்திலே இருவரும் ஒன்றாக சேர்ந்திருக்கீங்க.
ஆமா ஆமா.
அதனால இன்றைய அமாவாசை, இன்றைய அமாவாசை.
சுவாமி, இப்படி வர வைத்து எங்களை வஞ்சித்து விட்டீரே சுவாமி, ஏன் இப்படி செய்தீர்கள்?
சூரிய சந்திராக்களே, அதற்கெல்லாம் காரணம் இருக்கிறது. நீங்கள் இருவரும் இன்றைய தினமே அமாவாசை என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால்
அண்ணா, முன்பதாகவே தெரிவித்தேன், என் வார்த்தை கேளுங்கள் கேளுங்கள் என்று.
என்ன சொன்ன? உன் மீது எனக்கு கோபமா இருக்கிறது.
ஏன்
அண்ணன் ஏதோ சொல்றான்னா தம்பி நீ தட்டிக்காக போக கூடாதுன்னு சொல்ல வேணும், சொல்லக்கூடாதா?
நான் சொல்லியிருந்தானா என்ன?
சொன்ன ஏன்னா நீ?
என்ன
ஆனால் பகவானே, நாங்கள் அண்ணனை வேதம் ஏற்றுக்கொண்டால் தான் அமாவாசை முழுமை பெறும்.
இதை உணர்ற
ஆனால் அதை அண்ணனை வேதத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாங்கள் உங்களுக்கு ஒரு பெயர் சூட்டுவோம், அந்த பெயரை நீங்க ஏற்றுக்கணும்.
சரி, பேர் சுட்டு போறீங்களா?
ஆமா.
சூட்டுங்க. என்ன பேர் சுட்டு போறீங்க?
ஏனென்றால் தேவர்கள் அனைவரும் திரட்டி அந்தணரை கூட்டி அரவானை மிரட்டி இன்று நீங்கள் கபட நாடகம் ஆடியதால் இன்று முதல் உங்களுக்கு கண்ணனின் கபடம்,
திரட்டி கூட்டி மிரட்டி
கண்ணனின்
கண்ணனின் கபடம் என்று ஒரு புனைப்பெயர் தருகிறோம்.
கபடம்.
இதை நீங்கள் வைத்துக் கொண்டால் நாங்கள் அண்ணனை வைத்துக்.
நீங்கள் சூட்டும் பேர் நான் ஏற்றுக்கொள்கிறேன். நீங்கள் இருவரும் இன்றைய அமாவாசை என்று ஏற்றுக்கொள்ள வேண்டாம். இது அமிர்தம் கொடுக்குறேன், சாப்பிடுங்க.
இருங்க இருங்க. ஏன்னா மூத்தவன் முதலில் நான் தான் பருக வேண்டும்.
இன்றைய அமாவாசை.
இது சுத்தமான ஜலமா?
இன்றே அமாவாசை.
மூத்தவன் நான் முதலில் பருக பருகதான் இளையவன் நீ பருக வேண்டும்.
ஆகட்டும் அண்ணா, புரியுது அண்ணா.
புரிகிறதா? அண்ணன் கோபத்துக்கு ஆளாகாது.
ஆகட்டும் அண்ணா.
சுவாமி மறுபடியும் கொடுங்க.
இன்றே அமாவாசை.
சாந்தி சாந்தி. டேய் சாமி, இப்ப கொடுங்க, பட்டுன்னு கொடுங்க. இன்றைய அமாவாசை, இன்றைய அமாவாசை, இன்றைய அமாவாசை.
ஆகட்டும். இன்றே அமாவாசை.
தேவர்களே, இது நாள் வரையிலும் மாதத்தில் ஒரு முறை ஒரு நாளைக்கு தான் அமாவாசை என்று வந்தது.
சுவாமி,
ஆமாம்.
இன்று இரண்டு பட்டு வந்து விட்டது.
இன்று முதற்கொண்டு வரக்கூடிய அமாவாசை அனைத்துமே
இரண்டு பட்டு வரப்போகிறது.
2 நாளைக்கு 2 மட்டும்தான் வரணும்.
இதை எப்படி மக்கள் தியானிப்பது?
கோதாயனும் போதாயனும்.
கோதாயனம் போதாயனம்.
முதல் நாள் வரக்கூடிய அமாவாசை திருநாமம் சாற்றக்கூடியவர்களுக்கு
கோதாயனம் உங்களால் ஏற்படுத்தப்பட்ட அமாவாசை கோதாயனம்.
ஆமா.
திருநாம சாற்றக்கூடியவர்கள்.
இரண்டாம் நாள் வரக்கூடிய அமாவாசை போதாயனம் விபூதி அணியக்கூடியவர்களுக்கு.
ஆமாம். இருந்தாலும் பகவான் ஏற்படுத்திய முதல் நாள் அமாவாசையை அனைவரும் கும்பிட வேண்டும் என்று நாட்டு மக்களை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
அப்படியாகட்டும்.
இருந்தாலும் எனக்கு ஒரு நேரம் வந்தது, நான் கிழக்கே போகின்றேன்.
நான் மேற்கே செல்கிறேன்.
உனக்கு இரவுதான் வேலை.
ஆகட்டும் அண்ணா.
தூங்கி எழுந்து வா, நான் இப்ப போறேன்.
போய் வாங்க.
கண்ணா, அமாவாசை இன்றைய தினம் காமித்து விட்டீர்.
மருமகனே, இன்றைய தினமே அமாவாசை என்று நிரூபித்து விட்டேன்.
ஆனா பலிபீடத்திற்கு போக வேண்டும். ஆனால் எனக்கு 2 வரம் கொடுக்க வேண்டும் சுவாமி.
என்ன வர வேண்டும்?
எனக்கு முதல்ல கல்யாணம் பண்ணணும்.
நீ போய் சாக போற, உனக்கு யாரு பெண்ணு கொடுப்பாங்க?
இல்ல
பெற்றோர்கள் கொடுத்தாலே எந்த பெண்ணு உன்னை திருமணம் செய்து கொள்ளும்?
வண்டி கழுவாத பெண்ணு காவு கொடுக்கூடாது.
அதனால உனக்கு திருமணம் முடிக்கணுமா?
திருமணம் முடிக்க வேண்டும்.
ஃபுல்லாக தான்டா போடுறோம்.
தாலி கட்டின பெண்ணை கூட சரியா பார்க்கலையா?
பார்க்கவே இல்லையா?
அந்த பெண்ணு பெம்பளை மாதிரி நின்னா அவ்வளவுதான். இதோ போய் பார்த்துட்டு வரேன். கண்ணா, அந்த பெண் காணவில்லையே.
அது எங்க இருக்காங்க?
என்ன
நான் அங்க இருக்கேன், நாங்க எங்க பெண் இருக்கோம்?
பெண்ணா வந்தது யார்?
மருமகளே, நீ சாகக்கூடிய ஆளு, உனக்கு யார் பெண் கொடுப்பார்கள்? சற்று நேரம் உனக்கு மணப்பெண்ணாக வந்ததே நான் தான்.
ஆனா அலிகள் என்று சொல்லக்கூடிய
ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல்
வரக்கூடிய பெண்கள் அரவான் கல்யாணம் அப்பே தாலி கட்டணும், அப்பே அறுத்து போட்டுடணும். அதுதான் அரவான் திருமணம். அங்கே பாண்டிச்சேரி பக்கத்தில் அந்த கோயில் நடக்குது. என்ன?
வேற என்ன வர வேண்டும்?
விழுப்புரம் பக்கத்தில் தானே இது?
ஆனால் இன்னொரு வர வேண்டும் அம்மா.
என்ன
8 நாள் வரை உயிர் போகக்கூடாது. 8ஆம் நாள் போர் எனக்கு சேனாதிபதி பட்டம் கொடுக்க வேண்டும்.
நடக்க இருக்கும் 18 நாள் மகாபாரத யுத்தத்திலே ஒரு நாள் உத்த வேண்டும்.
உயிர் போகக்கூடாது. 8 நாள் வரைக்கும் கடகண் பார்வை தேவை.
ஏனென்றால் கெட்டிக்காருடைய சாமர்த்தியம் 8 நாளிலே தெரியும் என்பார்கள்.
8 நாளில் தெரியும். ஆமாங்க.
8ஆம் நாள் சண்டையை உனக்கே தரேன்.
ஆகட்டும், சேனாதிபதி பட்டம் கொடு. கடக்கன் பார்வை 8 நாள் வரை.
கடைசி வரையிலும் உனக்கு கடை கண் பார்வை இல்லை.
ஏன்னா என் உயிர் போகக்கூடாது. என் திரேகத்தை சின்னாபண்ணப்படுத்தணுமே தவிர உயிர் பிரியக்கூடாது. 8ஆம் நாள் கெட்டிக்காரன் யுத்தம் செய்தால் 8ஆம் நாள் வெற்றி யார் பக்கம், தோல்வி யார் பக்கம் என்பது தெரியும். ஆகையால் பலிபீடம் செல்கிறேன். தேவர்களை.